வைக்கும், நினைச்சதெல்லாம் பழிக்க வைக்கும். உன்னை நினைச்சபடி உண்மை ஜெயிக்கும்படி வேண்டும் மரம் தாமாரி அம்மா, காவல் நீதா காளி அம்மா. நடனமாடி வா தேவி நடனமாடி வா, பாட்டு பா.
ஏய், யாரா நீ?
யார் என்று தெரியவில்லை.
யாரு?
வந்திருக்கிறேன் வீரவன்னியன்.
என்ன?
அக்னியிலே தோன்றியவன் சிவபெருமான் நெற்றி வேர்வை வீசி ஏகசாலையில் வீசி பிறந்தவனா யாருடா நீ?
ஆ? ஓ, நீதான் அந்த சாக்கடையில பிறந்தவனா?
மகாக்கன்.
ஏய், சாம்பலில பிறந்த பையன் நீ.
ஏய், அக்னியிலே பிறந்தவன் நீ யாருடா?
ஏய், முர்ரா வாய. அக்கினியில பிறந்தவனா? நான் தான் வாதாபி.
அடடே,
எவ்வளவு ஆணவம் இருந்தால் என்னுடைய மாமாவை கொன்றிருக்கிறாய், என்னுடைய தம்பியை கொன்றாய், என்னுடைய த- என்னுடைய மகனை கொன்றாய். உன்னுடைய விதி முடிந்து விட்டது. இன்று என்னுடைய கரத்தால் உனக்கு மரணம் நிச்சயம்டா.
அப்படி என்றால் ரத்னாபுரி கோட்டையின் அதிபதி வாதாபி.
ஆ? ஆமாண்டா,
ஏய், உனக்காக தான் காத்திருந்தேன் என்று வருவாய் வருவாய் என்று உன்னை கொன்றால் ரத்னாபுரி பட்டணமே மடிந்ததுதான்.
காத்து கொண்டிருக்கின்ற. ஆ? ஏய், உனக்கும் எனக்கு நீண்ட நாள் பகை. அந்த நீண்ட நாள் பகையை இன்று நான் முடிக்க போகிறேன். ஆனா நெடுநாள் பகை எங்கே முடிந்தது?
பகையே முடிந்தது வாடா சம மலையா.
நெடுநாள் பகை எங்கே முடிந்தது? வாடா சம பகையா. காலத்தனமான பயலே காட்டடா உன் கைத்திறமையே. காலத்தனமான பயலே காட்டடா உன் கைத்திறமையே. நெடுநாள் பகை எங்கே முடிந்தது? வாடா சம
ஏய், என்னிடத்தில் சமரம் அஞ்சிடாத சிங்கம் நடா,
யார் நீயா? ஏய்
அஞ்சிடாத சிங்கம் நடா, உன்னை ஆற்றிலே தோற்றவனே உண்மையை நிற்கிறவனே, உன்னை ஆற்றிலே தோற்றவனே உண்மையை நிற்கிறவன் அஞ்சிடாத சிங்கம் நடா.
ஏய், நீ சிங்கமா? அட ஊழத்தனம் ஆன மிரட்டல் உனக்காக நான் பயப்படுவேனடா. ஊழத்தனம் ஆன மிரட்டல் உனக்காக நான் பயப்படுவேனடா. காலத்தனமான பயலே காட்டடா உன் கைத்திறமையே. ஊழத்தனமான பயலே காட்டடா உன் கைத்திறமையே. ஊழத்தனமான மிரட்டல் உனக்கு நான் பயப்படுவேன். ஏய்!
ஏய் எங்கே ஓடினாலும் சரி, உன்னை விட போவதே கிடையாது. வருகிறேன், உன்னை கொன்றே திருவேன். வரண்டா.
இந்த இணையவெளியில நமது அம்மாப்பாளையத்தை சேர்ந்த ஓம் சரி
அவன் அடிக்கின்ற அடியும் ஒவ்வொரு அடியும் இடி போல அல்லவா விழுகிறது. அவனிடத்திலே நான் தோல்வி கண்டு விட்டேனே. இன்று நான் நிராயுதபாணியாக நிற்கின்றேன். எனக்கென்று உதவி யாருமே கிடையாது. அனைவருமே தோற்று விட்டார்கள். ஆகையால் எனக்கும் தோல்வி கிடைத்து விட்டது. இருந்தாலும் என்னுடைய அன்னை இருக்கின்றாள் வனதேவதை. என்னுடைய அன்னை வனதேவதையை வணங்கினால் எனக்கு மார்க்கம் கிடைக்கும். இப்பொழுது என்னுடைய அன்னை வனதேவதையை
பகவதியே ஓடி வா ஓடி வா, ஓம் பகவதியே ஓடி வா ஓடி வா, ஓங்கார பகவதியே ஓடி வா ஓடி வா. கோவிந்தா மாரியம்மா சுழியம்மா தலைமேலே மணிமகுடம் தாய் தந்த பூங்கரகம் நிலையாக நினைக்க வைக்கும், நினைத்ததெல்லாம் பழிக்க வைக்கும். உன்னை நினைச்சபடி உண்மை ஜெயிக்கும்படி வேண்டும் மரம் தாமாரி அம்மா, காவல் நீதா காளி அம்மா. மண்ணுக்குள் நீ நல்ல நீரம்மா, காற்றோ கனலோ நீ அம்மா, வானத்தை போல் நின்னு பாரம்மா, வந்தேன் தேடி நானம்மா, இந்த மனமுருக நீதான் திருவடிகள் தொழுதோமே. வீரேஸ்வரி காமேஸ்வரி நீதானே வீராரு காப்பு. அம்மா முத்து மாறி இங்க அழகு முத்து மாறியும் நடனமாடி வா தேவி, நடனமாடி வா, பட்டு பாதையிலே நடனமாடி வா. வாழ்பவளே நடனமாடி வா, பட்டு பாதையிலே நடனமாடி வா, நடனமாடி வா தேவி, நடனமாடி வா. நிறைஞ்ச மனசு உனக்கு தாண்டி மகமாயி உன்னே நினைச்சு புட்டா கெடுதல் எல்லாம் சுகமாயி. மறைகளும் இதை போற்றுமடி மகமாயி. கண்ணில் தொட்டியம் குளம் தெரியுதடி மகமாயி. எமையாளும் நாயகியாம் நன்மகமாயி கண்ணிமை போல காத்திடுவாள் மகமாயி. இவவான் மகளே உமையவள் இவளே சமயத்தில் காப்பவளே எங்கள் சமயபுரத்தாள் இவளே. ஆத்தா கருமாரி கண் பார்த்தால் போதும், பார்த்தால் வினை தீரும், பாவமெல்லாம் பறந்தோடும். ஆத்தாயி காத்தாயி கருணை தெய்வமாகாளி, ஆத்தாயி காத்தாயி கருணை தெய்வமாகாளி. நார்த்தாமலை மீதில் வாழும் நாயகியா தேவி. ஆத்தா கருமாரி கண் பார்த்தா போதும், பார்த்தால் வினை தீரும், பாவமெல்லாம் பறந்தோடும். நெஞ்சினிலே வைத்திருப்பாள் நாயகியாவே. தஞ்சமென்று வருவோர்க்கு தயங்காமல் அருள் புரிவாள், தஞ்சமென்று வருவோர்க்கு தயங்காமல் அருள் புரிவாள்.
அன்னையே, தாயே, வாதாபி வணங்குகிறேன் அம்மா, வணங்குகிறேன். என்னங்க?
வாதாபி, என்னை அழைத்த காரணம் என்ன?
தாயே, ஆவேசம் கொள்ள வேண்டாம். நான் தான் ஆவேசம் கொள்ள வேண்டும். அன்னையே, அனைதினமும் உனக்காக நான் பூஜை செய்து கொண்டிருந்தது எதற்காக?
எதற்காக?
என்னுடைய குலம் வழங்க வேண்டும், எப்பொழுதுமே எனக்கு அழிவில்லாமல் நான் இருக்க வேண்டும். ஆகையால் தான் வனதேவதையாகிய உனக்கு நான் அணிதினமோ பூஜை போட்டுக் கொண்டே வந்தேன். ஆனால் இப்பொழுது யாரோ ஒருவன் அக்கினியில பிறந்தவன், அக்கினியில் பிறந்தவன் வந்து என்னுடைய இனத்தார் அனைவருமே அழித்து விட்டான். என் தம்பி மாண்டான், என் சேனா சேனங்கள் அனைத்துமே மாண்டு மடிந்து விட்டது. என்னுடைய மகன் ஒரே ஒரு மகன் இருந்தான், அண்ணவனையும் அழித்து விட்டான். தாயே, அவனோடு நான் சமர் செய்தேன். அந்த சமரிலே நான் தோற்று வந்து விட்டேன். எனக்கு வெற்றி கிடைக்கவில்லை. இன்று என்னிடத்தில் ஆயுதம் இல்லாமல் நிராயுத பாணியாக நின்று கொண்டிருக்கின்றேன். அவனோடு என்னால் சமர் செய்ய முடியவில்லை. தாயே, நீதான் எனக்கு அருள் புரிய வேண்டும். என்னுடைய சேனா சேனங்கள் அனைத்துமே என்னோடு இருந்து வர வேண்டும். அதற்கு அருள் புரிய வேண்டும் தாயே.
வாதாபி, வருந்த வேண்டாம். இப்போதே பார்த்தாயா, என்னுடைய கரத்தில் சிவ தங்கி இருக்கிறது. அதில் இருக்கும் தீர்த்தத்தை தெளித்தால் அனைத்த மக்கள் உயிர் பெறுவார்கள்.
அப்படியா அன்னையே?
சென்று வா, சென்று வா.
அப்படியாகட்டும்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
இந்த இனிவெளியிலே தச்சு கிராம சேர்ந்த கார்த்தி சந்தியா, திருவாளர் கார்த்தி சந்தியா அந்த
ஏன் தண்ணி ஊத்துனா எல்லாருக்கும் குளிருமா? அன்னையே, நீ எப்போது தீர்த்தத்தை தெளித்தாயோ என்னுடைய சேனா சேனங்கள் அனைவருமே எழுந்து விட்டார்கள். <laughs> எனக்கே வெற்றி கிடைக்கும். அண்ணன் விடப்போவது கிடையாது. அண்ணவனை கொண்டு குவித்து விட்டு உனக்கு நான் படையில் இடுகிறேன். நீ சென்று வனதேவதையாகவே.
நீ வனத்துக்கு ஓடி வந்தவன் வாதாபி எங்கோ சென்று மறந்து கொண்டவன். எங்கே சென்றால் விடப்போவது கிடையாது. வருகிறேன்.
நானாவது மறைவதாவது ஓடுவதாவது, உன்னை கொல்வதற்காக நான் வந்திருக்கின்றேன். தோற்று முழுவது காட்டி ஓடிவிட்டேன் என்று ஆணவத்தோடு பேசிக் கொண்டிருக்கின்றாயா? ஏய், உன்னை கொல்லாமல் விடவே மாட்டேன். நீயா நானா இரண்டு ஒன்று பார்க்க வேண்டும்.
ஏய்,
நான் யாரு, எப்பேற்பட்டவன், என்ன வரம் வாங்கியிருக்கிறேன் என்று தெரியாம என்னிடத்தில் மாறி கொண்டிருக்கின்றாயா? டேய், அட வரம் அறியாமல வந்தாய், இங்கு வந்தாய்.
வரமறியாமலே வந்தாய் இங்கு வந்தாய்.
வரம் அறியாமல வந்தாய், இங்கு வந்தாய். படைகள் குருமன யானதை போலவே, படைகள் குருமன யானதை போலவே வரம் அறியாமலே வந்தாய், இங்கு வந்தா உன்னை வாழாசிரமாக கொள்வேன், உன்னை கொள்வேன். அட வாழாசிரமாக கொள்வேன், உன்னை கொள்வேன். இங்கே வரமறியாமல வந்தாய்.
வந்தாய்.
டேய், நான் யாரு, எப்பேற்பட்டவன், என்ன வரம் வாங்கியிருக்கேன் என்று தெரியாமல் என்னிடத்தில் சமருக்கு வந்து விட்டிருக்கின்றாயா? என்னுடைய பாதத்தில் பணிந்து சென்று விட்டால் உனக்கு நான் உயிர் பிச்சை அளிப்பேன். ஓடிவாடா.
ஏய், அசுர குலத்திலே பிறந்த உனக்கே அந்த ஒரு ஆணவம் என்றால் வன்னிய குலத்தில் பிறந்த எனக்கு என்ன ஒரு ஆணவம் இருக்க வேண்டும்?
ஏய், என்னடா இருக்கு உனக்கு?
ஏய், அப்படியே உனக்கு உனக்கு சமன். அட என்னடா என்னடா எதிர்த்து போல பேசுகிறாய்?
என்னடா எதிர்வாத பேசுகிறாய்?
என்னடா என்னடா எதிர்த்து போல பேசுகிறாய்? பாரடா உன்னாலே முத்துமால் ஆடுவேன். பாரடா உன்னாலே முத்துமால் ஆடுவேன். ஏய், அப்படியே என்னடா கூட ஆடுவேன் சமருக்கு.
ஏய், அட அப்ப நீ இங்கு வந்தாயா, எனக்கு காரண வந்த தந்தாயா. அட அப்ப நீ இங்கு வந்தாயா, எனக்கு காரண வந்தாயா? குர்பதிக்கார போல போல அட குர்பதிக்கார போல போல கோட்டுவானா போல நம்புவானா அற்பனே. அட அற்பனே, அட அற்பன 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 நீ இங்கு வந்தாயா, எனக்கு ஆறாறு வந்த தந்தா.
நானா காலவர்த்தன்
என்னுடைய வரம்பலம் தெரியாமல் என்னிடத்தில் சமருக்கு வருகின்றார். ஏ, எங்கு சென்றாலும் உன்னை விடமாட்டேன், வருகின்றேன். உன்னுடைய உதிரத்தை நானே குடிக்கின்றா. வராண்டா வராண்டா.
மகனே,
அம்மா காமாட்சி தாயே,
மகனே, என்னோடது ஏன் அழுகிறாய்? எதற்காக கண்ணீர் வடிக்கிறாய்?
தாயே, சென்ற இடத்திலெல்லாம் வெற்றி கண்ட நான் அந்த வாதாபுரத்திலே நான் தோல்வி செய்ய கண்டுவிட்டேன் தாயே. நான் என்ன செய்வதென்று தெரியாமல் தெரிவிக்கிறேன். தோல்விக்கான காரணம் என்ன தெரியுமா தாயே?
என்ன காரணம்?
அவர்கள் இருக்கிற அவருடைய தாய் வடபத்திரகாளி, அவர் கரத்திலே ஒரு சிவசங்கு இருக்கின்றது. அந்த சிவசங்கிലേക്ക് புனிதமான நீரை தெளித்துவிட படிந்த படைகள் அனைத்தும் மீண்டும் உயிர் பெற்று விட்டது. அவரிடத்திலே சமர் செய்தேன். சமரில் என்னால் வெற்றி பெற முடியவில்லை தாயே.
மகனே, கலங்க வேண்டாம், எழுதுற பாய் எழுதுரு.
தாயே,
மகனே, அவரை அழிக்க வேண்டும் என்றால் அந்த வடபத்திரகாளி கரத்தில் இருக்கக்கூடிய சிவசங்கை உடைக்க வேண்டும்.
தாயே, என்ன படைக்கிறாய்?
ஆமா ஆமா மகனே, ஆனால் அதை நீ உடைக்க கூடாது.
ஆகையால் நான் உழைக்க கூடாதா?
உன்னுடைய மகன் நீலகண்டன் தான் உடைக்க வேண்டும்.
அப்படியா?
ஆமா,
அப்படியே என் மகனை இப்போ அழைத்து சமருக்கு சென்று விடலாம். மகனை மகனை நீலகண்டா,
புறப்படு.
தந்தையே, தாயே, நீங்களும் வாழ்த்துங்கள்.
வாழ்க.
எதற்காக அழைத்தீர்கள்?
எதற்காக அழைத்தோம் தெரியுமா?
ஏன்?
அத்திரத்தில் பிறந்தான வாதாபி அவன் படைகள் மீண்டும் உயிர் பெற்று விட்டன.
ஆமாம், என்ன ஆச்சரியம்?
ஆமா
பிறகு
என்ன தெரியுமா? அவருடைய இருக்கிற தாயாகப்பட்ட வடபத்திராகாரி ஒருவர் அவர் கருத்திலே சிவசங்கம் ஒன்று இருக்கின்றது. அந்த சிவசங்களுக்கு புனிதமான நீரை தெளித்தவுடன் மாண்ட படைகள் அனைத்தும் மீண்டும் உயிர் பெற்று விட்டது.
ஐயோ,
ஆகையால் இப்போது நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
அங்கே சென்று அவர் கரத்தில் இருக்கும் சிவசங்கை நீ உடைத்து விட்டு வர வேண்டும்.
தந்தையே, அது என்னால் ஆகுமா?
ஏன் முடியாது? வேணுமென்றால் தாயை கேட்டு பார்.
சரி தாயே, சொல்லுங்கள் அம்மா.
மகனே, அந்த சிவகங்கை உன்னால் தான் உடைக்க முடியும்.
ஓ, என்னால் ஒரு நாள் மட்டும்தான் உழைக்க முடியும்.
ஆமா,
சரி, நீங்கள் ஆசைப்பட்டால் கண்டிப்பாக நிச்சயமாக செய்து வருகிறேன்.
புறப்படு மகனே, புறப்படு.
வெற்றி எனக்கு போ.
மகனே, மகனே,
தாயி, ஏனம்மா?
போக வேண்டாமா? ஏனென்றால் வடபத்திரகாளி யார்?
யார்?
அகோர உருவத்தோடு இருக்கின்றார்.
சரி
நேருக்கு நேரே சென்றால் அந்த சிவசங்கை உடைக்க முடியாது. அவள் கண்ணில் படவே கூடாது, ஆபத்து நேர்ந்துவிடும்.
தாயி,
ஆகையால் பின்புறமாக இருந்து சிவசங்கை நீ உடைக்க வேண்டும்.
தாயி, நீங்கள் உரைத்தால் நிச்சயமாக நான் அப்படியே செய்து முடிக்கிறேன்.
புறப்படு, வெற்றி உனக்கு.
வெற்றி மக்கே.
என்ன இது? வாதாபி சென்று வரவன் இன்னும் ஆள காணலை. வரட்டும், பார்க்கலாம்.
இங்குதான் இருக்கிறான் அந்த வடபத்திரகாளி. என் தாய் உரைத்த பிரகாரம் எதிரே நின்று சென்றால் அவனால் எனக்கு ஆபத்து நேர்ந்துவிடும். அதனால் இப்போதே மறைமுகமாக இருந்து பின்னோக்கி அந்த சங்கை உடைக்கிறேன்.
எனக்காக பயந்து ஓடிக்கொண்டே இருக்கின்றார் அண்ணனுடைய
ஏய், என்ன ஒரு ஆணவம் இருந்தால் ஒருவரை வெற்றி பெற்று விட்டேன் என்ற ஆணவம்.
வரும்போதுதான் என்று ஓடியவன் என்னடா
ஏய், மீண்டும் வந்திருக்கிறேன்.
பேச்சு கிடையாது.
மீண்டும் ஓடினால் உன்னை விட்டு விடுவானாம். எங்கே சென்றாலும் சரி, உன்னுடைய அசுரகுலத்தை அழிக்காமல் விடுத்து விட்டு செல்ல போவது வேண்டாம்.
என்ன இது? நேற்றைய தினத்தில் எனக்கு வெற்றி கிடைத்தது. இன்று அவனோடு என்னால் சமன் செய்ய முடியவில்லையே. தாயே, வனதேவதை தாயே, அம்மா தாயே, நேற்றைய தினம் எனக்கு வெற்றி, ஆனால் இன்று அவன் என்னை வெற்றி கண்டு ஓடிவிட்டானே.
வாதாபி, அவனை உன்னால வெல்ல முடியாது.
யா
ஏனென்றால் என்னுடைய கரத்தில் இருக்க சிவசங்கு உடைந்து விட்டது.
ஆகையால் அவனை என்னால் அவனை அழிக்க முடியாதா?
என்னிடத்தில் பலம் இல்லை, உன்னை அழைக்க முடியாது, முடியாது.
நீ என்ன திக்கிற? காலங்காலமாக உனக்காக நான் படையிலிட்டு உனக்கு பூஜை போட்டு வேண்டியதெல்லாம் கொடுத்திருக்கின்றேன். அப்படி இருக்க அண்ணவன் வந்தா அவனை அழிக்க முடியாது. உன்னுடைய கரத்தில இருந்த சங்கு சங்கு அறுத்து விடுவோம்.
உடைந்து விட்டது,
நான் இப்போ இவ்வளவு நாளா உனக்கு நான் பூஜை போட்டிருக்கேன், என்னுடைய வார்த்தையை கேட்காம அவனை நான் கொல்ல வேண்டும். அதற்கு துணை புரி போகிறாயா இல்லையா?
முடியாது, முடியாது.
முடியாது. ஏன் சொல்ல மாட்டேன் நீ முடியாதுன்னு? ஏய், அடிக்கோர ரூபா மாதா ரூபே. ஏ அடிக்கோர ரூபா மாதா அடி காளிய திருசுடி, அடி காளிய திருசுடி, காளிய காளிய உன்னை பார்த்தா எப்படி மனித உருவம் இல்லை, மிருகம் இல்லை. உன்னை பார்த்தா முகம் அகோர உருவத்திலே கோர ரூபமாக காட்சியளிக்கின்றாய். மனிதரும் இல்லை மிருகமும் இல்லை, மனிதரும் இல்லை மிருகமும் இல்லை, இரண்டும் கலந்து கோர ரூப மாதா கோரு.
முடியாது, முடியாது, முடியாது. கோவிந்தா, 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 அண்ணா, அண்ணா.
காப்பாற்ற முடியாதா? வண்டியா ஏன் போல வானவன் உனக்கு? நான் யார்? எப்பேற்பட்டவர்? ஜான் பிள்ளை என்றால் ஆண் பிள்ளை. அறுபரோடு இருந்தாலும் சாவுதான், நூறு பேர் இருந்தாலும் சாவுதான். கர்ண மகாராஜா ஆறு பேரோடு இருக்க வேண்டும் என்று தாய் அழைத்தார். அப்போது கர்ணன் என்ன உரைத்தான்? அம்மா, நூறு பேர் இருக்கின்றான் என்னுடைய தம்பி, அங்க இருந்தாலும் நான் சாவுதான் போறேன். ஆறு பேர் இருப்பவர் பஞ்ச பாண்டவர்கள், நூறு பேர் கௌரவர்கள், எங்கிருந்தாலும் சாவு நிச்சயம் என்று அன்று உரைத்தான் கர்ணன். இன்று நான் என்ன அதற்கு ஏமாற்றமாக இருக்க போகிறேனா? இல்லை, இப்போதே வருகின்றேன். அண்ணவன் உயிரை நான் பறிக்காமல் விட மாட்டேன்.
எங்க பயந்து பயந்து அவன் ஓடிக்கொண்டே இருக்கிறான். அவன் எங்கே ஓடினால் விடப்போவதே கிடையாது. இருந்தாலும் என் தாயை சந்தித்து ஒரு வார்த்தை கட்டுப்பட்டு செல்ல வேண்டும். அம்மா தாயே,
ஏய், எவ்வளவு ஆனவன்டா இப்படியே தப்பித்து போய் கொண்டே இருக்கின்றான்.
டேய்,
உன்னை விடமாட்டேன். நேரம் ஆகிறது. ஆதவன் வந்து கொண்டிருக்கின்றான். அதற்குள் உன்னுடைய விதி முடிய வேண்டும்.
என்ன முடிய போகிறான்? ஆதவன் உதைப்பதற்குள் உன்னை அழைக்கிறேன்.
யாரு?
எடுவா தொடுவோம்.
அடவழி உண்டு அஞ்சமராட்சியிட நில்லு எத்தனை வெள்ளு மாணவர் முடிக்குமே செல்லு.
நானா
ஏ வழி உண்டு அஞ்சமராட்சியிட எத்தனை வெள்ளு மாணவர் புலியல் என்னது புலியல் என்னது பூனை நீ புள்ள நேரம் மேலடா வழி உண்ட புகழ் எத்தனை வெள்ளு மாணவர்
விடாதா?
உன்னை கொல்லவே இங்கு வந்தேனா, உன்னை கொல்லவே இங்கு வந்தேனா, உலகமாக படித்து வைத்த நானடா வழிமுறை குமராட்சிட நில்லு எத்தனை வெள்ளு மாணவன் முடிக்குமே செல்லு.
தோல்வி மேலே தோல்வி. ஏய், இதோடு உனக்கு கடைசி. எங்க செல்ல விடப்போவது கிடையாது. வருகிறேன், வழிமறிக்கிறேன், உன்னை கொள்கிறேன்.
இது என்ன இது? எத்தனை நாட்களாக சமரம் புரிந்தேன், எனக்கு வெற்றி கிடைக்கவில்லையே. அதோ ஓடி வருகின்றான் வன்னியன். அவன் என்னை கொன்று விடுவான் போல் தெரிகிறது. இப்பொழுதே நான் ஒரு நண்டாக ஒரு பெற்று வலையிலே புகுந்து கொள்கிறேன். அவன் என்னை எப்படி கொள்வான் என்று பார்க்கின்றேன். இப்பொழுதே நண்டாக ஒரு வருகிறேன்.
தாயே, அம்மா, அந்த வாஜாவை மட்டுமே என் இடத்திலே புறமே விட்டு ஓடிக்கொண்டே இருக்கிறார்.
மகனே வண்டியா, என்ன நடந்தது?
தோல்வி அடைந்து அவனை பின்தொடர்ந்து செல்கிறேன். அவன் மறந்து மறந்து சென்று கொண்டு போய் எங்கே சென்றிருக்கிறான் தெரியுமா?
எங்கே சென்றிருக்கிறார்?
ஒரு நன்றாக உருமாறி வலையினுள்ளே சென்றிருக்கிறான்.
அப்படியா?
ஆகையால் நான் என்ன செய்வேன் தாயே?
நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? புள்ள நரியாக உருவெடுக்க வேண்டும். அந்த வலைக்குள் உன்னுடைய வாளை விட்டால் அந்த நண்டு வலையை பிடித்துக் கொண்டு மேலே வந்துவிடும்.
வந்துவிடும்.
அப்பொழுது அவனை அடித்து விடலாம்.
அப்படியா?
ஏமா மகனே, புறப்படு, வெற்றி உனக்கு.
அப்படியா? இப்போது செல்கிறேன்.
ஏய் சுபா, நன்றாக உருமாறி உள்ளே சென்றிருக்கிறாய். வருகிறேன், குள்ள நரியாக உருமாறுகிறேன். அப்படி குள்ள நரியாக உருமாறி உள்ளே வருகிறேன். உன்னை விட்டால் ஒரு சொட்டு ரத்தம் கீழே விழுந்தாலும் ஓராயிரம் வாதாபி உருவாகுவான். ஆகையால் அந்த நன்றியுடன் இருக்கும் ஒரு சொட்டு ரத்தத்தை கூட விடாமல் மொத்தத்தையும் நானே அருந்துகிறேன். ஆனால் அப்படி செல்ல வேண்டுமானால் நான் யார்? சத்திரகுல வன்னியன் எப்படி இருக்கிறேன்? இந்த நேரத்திலே பூணூல் அறிந்து காப்போடு இருக்கிறேன். சைவத்தை கொண்டவன். அப்படி இருக்கேன். அந்த நன்றினை தொட முடியுமா? அது என்ன கவர்ச்சது? ஆகையால் இப்பொழுது அந்த அசைவத்தை என்ன வேண்டும் என்றால் இந்த சைவத்தை உருமாற்ற வேண்டும். இப்போது நிலத்திற்கும் பூணூலை அகற்றிவிட்டு அவனை இப்பொழுது சென்று நான் கொள்கிறேன்.
நண்டு சாப்பிட்டுவான்னு நினைக்கிறேன் நரி. நண்டு சாப்பிட்டு.
என் நிலத்திற்கு பூணூலை அகற்றுகிறேன். என் களத்தில் இருக்கும் இந்த காப்பை அகற்றுகிறேன். அங்கே சென்று குள்ளநரியை உருவெடுத்து அவனை நான் கொள்கிறேன். நன்றாக உருமாறி உள்ளே சென்றிருக்கிறார். வருகிறேன். இப்பொழுது குள்ளநரியாக மாறியிருக்கிறேன். அந்த வயநூலில் வாளை உள்ளே விடுகிறேன். நீ வெளியே வந்தவுடன் ஒரு சொட்டு ரத்தம் கூட கீழே சொட்டாமல் உன்னை அதிரத்தை கொள்கிறேன். இப்பொழுது வருகிறேன். குள்ள நரியாய் ஒரு வெடுப்பேன், குள்ள நரியாய் ஒரு வெடுப்பேன். இப்பொழுது வருகிறேன். மாண்டு மனிதான் வாதாபி. இந்த இனிமையான செய்தி என் தாயிடத்தில் சந்தித்து கூற வேண்டும். புறப்படுகிறேன்.